ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது பித்த நோய்கள் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடியதும் உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதுமான ஒரு அற்புதமான கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை அகத்தி கீரை. இந்த கீரையை நீங்கள் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலுமே இதுண்ட மருத்துவ குணங்கள் எல்லாருக்குமே தெரியாமல் இருக்கலாம். அகத்திக்கீரை எங்களோட அகத்தை சுத்தப்படுத்துகிறபடியாக இதை அகத்திக்கீரைன்னு சொல்கிறாங்க. இந்த கீரையில் நிறைய விட்டமின்களும் தாது சத்துக்களும் இருக்கு. இப்போ நாங்கள் இந்த அகத்திக்கீரையின் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாம். அகத்திக்கீரைன்னு சொன்னதுமே எல்லாருக்குமே ஞாபகம் வாரது வாய்ப்புண்ணும் வயிற்று புண்ணும் தான். இந்த அகத்திக்கீரையை வாய்ப்புண்ணும் வயிற்று புண்ணும் இருக்கிறவங்க வாரம் ஒரு முறையாவது அகத்தி இலையை எடுத்து சொதி வச்சு சாப்பிட்றதன் மூலம் வாய்ப்புண் வயிற்று புண்ணை குணப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம பித்தத்தால ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஆற்றல் இந்த அகத்திக்கீரைக்கு இருக்கு. இந்த அகத்திக்கீரையில ரைபோஃப்ளேவின் என்று சொல்லப்படுற விட்டமின் அதிக அளவில் இருக்கு. அதனால எந்த வகையான தலைவலியையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த அகத்திக்கீரைக்கு இருக்கு. ஒற்றை தலைவலியா இருந்தாலும் சரி, சைனசைட்டிஸால தலைப்பாரத்தோட கடுமையான தலைவலியால துன்பப்பட்டாலும் சரி, டென்ஷன், கோவம், எந்த விதமான தலைவலியையும் இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்றதன் மூலம் குறைக்க முடியும். இந்த கீரையை ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இதில் பொட்டாசியம் சத்து அதிக அளவில் இருக்கிறதால உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும். கீரைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த அகத்திக்கீரையிலும் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. அதனால ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்டு கொண்டு வரும் பொழுது ரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து ரத்த சோகையின் அளவு குறையும். இந்த அகத்திக்கீரை எங்களோட மூளையை சுறுசுறுப்பாக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இதில் விட்டமின் B1 என்று சொல்லப்படுற தயமின் அதிக அளவில் இருக்குது. அதனால எங்களோட மூளையை தூண்டி எங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அல்சைமர், டிமென்ஷியா மாதிரியான நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். அதனால சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் இந்த அகத்திக்கீரையை சாப்பிடணும். இதில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதால எங்களுக்கு எந்த ஒரு நோயும் ஏற்படாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து எங்களை பாதுகாக்கும். இந்த அகத்திக்கீரைக்கு எங்களோட உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்களை குறைக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கு. அதனால இந்த கீரையை சாப்பிடும்போது எங்களோட உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளின் அளவு குறைஞ்சி இதய நோய்கள் வராம கூட பாதுகாத்து கொள்ளலாம். இந்த அகத்திக்கீரையை எங்களோட மதிய உணவில் அகத்திக்கீரை பொரியலாவோ சொதியாவோ சாம்பாராகவோ சேர்க்கலாம். இப்படி சேர்த்து சாப்பிட்றதால எங்களோட உடல் உஷ்ணம் எல்லாம் குறையும். அது மட்டும் இல்லாம எங்களோட கண்களும் குளிர்ச்சி அடையும். இந்த அகத்திக்கீரைக்கு புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கு. அதனால எங்களுக்கு புற்றுநோய் வராம கூட பாதுகாக்கும். முக்கியமா குடல் புற்றுநோய் வராம தடுக்கும். இந்த அகத்திக்கீரையை தொடர்ந்து எங்களை உணவுல சேர்த்து கொண்டு வரும் பொழுது எங்களோட ஜீரண சக்தி மேம்படுறது மட்டுமில்லாம மலச்சிக்கலை கூட போக்கும்.
உங்களுக்கு அடிப்பட்ட புண் ரணங்கள் அல்லது நாள்பட்ட புண்ணுகள் இருந்தால் கூட இந்த அகத்திக்கீரையை சாப்பிடும்போது அந்த புண் எல்லாமே குணமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த அகத்தி இலையை சாறு எடுத்து அந்த புண்ணில் தடவி கொண்டு வரும் பொழுது எங்களோட புண் விரைவில் குணமடையும். இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த அகத்திக்கீரையை நாங்கள் டெய்லியுமே சாப்பிடக்கூடாது. வாரம் ஒரு முறை சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்றது எங்களோட உடம்புக்கு நல்லது. இந்த அகத்திக்கீரையை நாங்கள் கோழிக்கறியோடு சேர்த்து சமைச்சு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தான் மது அருந்திட்டு இந்த கீரையை சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது வருத்தத்துக்கு சித்த மருந்துகள் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இந்த மருந்துகளோட வீரியத்தை முறிக்கக்கூடிய தன்மை இந்த அகத்திக்கீரைக்கு இருக்குது. அதனால அந்த மருந்துகள் எடுக்கும் போதும் நாங்கள் இந்த அகத்திக்கீரையை சமைச்சு சாப்பிடக்கூடாது. இவ்வளோ நன்மைகளை கொண்ட இந்த அகத்திக்கீரையை வாரம் ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டு அதன் பயன்களை பெற்று ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.